நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நிலாபர் நிஷா அவர்கள் நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தார்கள். அவர்களுக்கு காண்பிக்கின்ற விதமாக இந்த நாசிரோகம் நாச தைலம் தயாராகி கொண்டிருக்கிறது. பாருமா, ஒரு பார்வை பாரு, அப்படி அதான் இவங்க வந்திருக்காங்க. ஐஎன்டிசியினுடைய செயற்குழு உறுப்பினர். இந்த நாசிரோக நாச தைலம் எவ்வாறு தயாரிப்பது என்பதை கேட்டு தெரிந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக இன்றைக்கு இந்த தைலம் என்பது தயார் செய்யப்படுகிறது. நல்லெண்ணெய், அகத்தி இலைச்சாறு, சின்ன வெங்காயம் மற்றும் சுத்தி செய்த மிருதார் சிங்கி, நகம் என்று சொல்லக்கூடிய நாகணம், இந்த சரக்குகளை கொண்டு தயாரிக்கக்கூடியதுதான் இந்த நாசிரோக நாச தைலம். இந்த தைலத்தை பயன்படுத்துவதனால் எல்லா வகையான பீனிசங்களையும் குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த நாசிரோக நாச தைலத்திற்கு இருக்கிறது. பக்கு பீனிசம், சீல் பீனிசம், சிராய் பீனிசம், நீர் பீனிசம், இரத்த பீனிசம் என்று சொல்லக்கூடிய எல்லா வகையான பீனிச நோய்களையும் குணமாக்கும். அதோடு மூக்கில் சதை வளர்ந்து கொண்டிருந்தால் அந்த சதையையும் அமுக்கக்கூடிய கரைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த நாசிரோக நாச தைலத்திற்கு இருக்கிறது. மிக அற்புதமாக வேலை செய்யும். காலையில் எழுந்ததும் அடுக்கு தும்மல் போட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த தைலத்தை தொடர்ந்து ஒரு வாரம் 10 நாள் பயன்படுத்துகிற நேரத்தில் அந்த அடுக்கு தும்மல்கள், காலையில் எழுந்ததும் வருகின்ற அடுக்கு தும்மல்களும் குணமாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு தைலம்தான் இன்றைக்கு நமது மருத்துவமனையில் தயாரித்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். பழனியிலிருந்து மருத்துவர் செல்வராஜ்.